ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு group 2 group 2A notification release பண்ணியிருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் 713 அடிப்படையில் டுடே நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போத்துலேருந்து, அதாவது 15/7/2025லேருந்து நாம் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னா 13/8/2025 11:59 PM வரைக்கும் இருக்குது. Application and correction window period வந்து நமக்கு 18/8/2025லேருந்து 20/8/2025 வரைக்கும். அந்த நம்மளுடைய ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 28/9/2025 9:30 to 12:30 வரைக்கும். மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து டேட் வந்து ரிசல்ட் ஆஃப்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நமக்கு 645 வேக்கன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் இந்த வேக்கன்சிஸ் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. என்னென்ன வேக்கன்சிஸ் பாருங்கள். குரூப் 2க்கு அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் 6 இருக்குது. அப்புறம் ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு 1, இதிலே வந்து நான் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்க்கு 1, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள்ஸ்க்கு 1. ஸோ டோட்டலாக 2 வேக்கன்ட் இருக்குது. அப்புறம் ப்ரொபேஷன் ஆஃபீஸர், இதுக்கு 2 வேக்கன்சிஸ் இருக்குது. ப்ரொபேஷன் ஆஃபீஸர் இதில் பிரிசன் அண்டு கரெக்ஷனல் சர்வீஸ்க்கு 3 vacancies. Sub register grade 2 இதில் 6 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ஸ் இதுக்கு நமக்கு 3 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்டில் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் இதுக்கு வந்து நமக்கு 5 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இதுக்கு நமக்கு 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்டரில் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு நமக்கு 13 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Plus Tamil Nadu forest plantation corporation லிமிடெடில் 9 vacancies. டோட்டலாக குரூப் 2ல் நமக்கு 50 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குரூப் 2Aல சீனியர் இன்ஸ்பெக்டர் இதுக்கு வந்து நமக்கு 65 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அந்த என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா milk production and dairy development. Next assistant இன்ஸ்பெக்டருக்கு நமக்கு ஒரு வேக்கன்சி, ஆடிட் இன்ஸ்பெக்டருக்கு 11 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வைசர்ஸ் ஆர் ஜூனியர் சூப்பரிண்டென்ட்க்கு ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கிரேடு 3க்கு 4 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட்ஸ்லேயே ஒவ்வொரு டிவிஷன்லேயும் ஒவ்வொரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சென்னையில் 3 வேக்கன்சிஸ், கூடலூர் டிவிஷனில் ஒரு வேக்கன்சி, மதுரையில் ஒரு வேக்கன்சி, திருவாரூரில் 3 வேக்கன்சிஸ், வேலூரில் 2 வேக்கன்சிஸ். அப்புறம் கமிஷனரேட் ஆஃப் கமர்ஷியல் டாக்ஸஸில் நமக்கு 3 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்லையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சென்னையில் 14 வேக்கன்சிஸ், கூடலூரில் 1, ஈரோடு 4, கள்ளக்குறிச்சி 3, நீலகிரிஸ் 4, ராமநாதபுரம் 2, தஞ்சாவூர் 3, திருப்பத்தூர் 3, திருவள்ளூர் 3, வேலூர் 1, commissionerate of revenue administrative அதில் வந்து 2 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் assistant civil supplies and consumer ப்ரொடக்ஷனில் நமக்கு 12 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து animal husbandry and veterinary science இதில் வந்து நமக்கு 43 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸில் 18 வேக்கன்சிஸ், போலீஸில் 41 vacancy, medical and rural health சர்வீஸில் 74 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டில் 13 வேக்கன்சி, ரெஜிஸ்ட்ரேஷனில் 7 vacancies, public health and preventive மெடிசினில் 28 vacancy கொடுத்துருக்காங்க. ஃபிஷர் அண்டு ஃபிஷர்மேன் வெல்ஃபேரில் 1 வேக்கன்சி, லேபரில் 33 வேக்கன்சி, ஹைவேஸில் 4 வேக்கன்சி, பேக்வேர்ட் கிளாஸஸ் வெல்ஃபேரில் 6 vacancy, children welfare and special சர்வீஸில் 3 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. Urban land ceiling and urban land டேக்ஸில் 2 vacancy, national cadet கிராப்ஸில் நமக்கு 12 வேக்கன்சி, ஸ்கூல் எஜுகேஷனில் 109 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷ்னரி அண்டு பிரிண்டிங்கில் 7 வேக்கன்சிஸ், பிரிசன்ஸ் அண்டு கரெக்ஷனல் சர்வீஸில் 16 வேக்கன்சிஸ், செரிகல்ச்சரில் 2 vacancies, Hindu religious and charitable என்டோமெண்ட்ஸில் நமக்கு 11 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எலெக்ஷன் கமிஷனில் 6 vacancies, next Tamil Nadu public service கமிஷனில் 8 vacancies, legislative assembly 17 2 வேக்கன்சியும், அப்புறம் லோவர் டிவிஷன் கவுண்டர் கிளர்க்கு இதில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் 2 வேக்கன்சி, டோட்டலாக நமக்கு 595 வேக்கன்சிஸ் குரூப் 2Aல கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நமக்கு 645 vacancy 2 and 2A add பண்ணும்போது 645 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதில் ஏஜ் லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதர் கேட்டகரிஸாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ரொபேஷன் ஆஃபீஸர்ஸில் மினிமம் ஏஜ் 22 32, அது மாதிரி ஃபாரஸ்டருக்கு 21, மேக்ஸிமம் ஏஜ் வந்து 32 வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாங்கன்னா 50 ஏஜ் வரைக்கும் எழுதலாம். டெஸ்டிடியூட் விடோ, அதாவது விடோவாக இருந்தாங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி சப் ரெஜிஸ்டர் கிரேட் 2ல் நமக்கு ஏஜ் லிமிட் 20லேருந்து 32 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் அதில் 6th 11th வரைக்குமே நமக்கு மினிமம் ஏஜ் 18, மேக்ஸிமம் ஏஜ் வந்து 32ன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் குரூப் 2A சர்வீசஸ்க்கு உள்ள ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னா எல்லா போஸ்ட்டுக்குமே வந்துட்டு 18 மினிமம் ஏஜாக இருக்கணும், 32 மேக்ஸிமம் ஏஜாக இருக்கணும். அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3ல மினிமம் ஏஜ் 25, மேக்ஸிமம் ஏஜ் 37. இதே இது எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 50 வயசு வரைக்கும் எழுதலாம். விடோவாக இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து நமக்கு கிடையாது.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், குரூப் 2 சர்வீஸில் பிசி கேட்டகரியாக இருக்கிறவங்களுக்கு ப்ரொபேஷன் ஆஃபீஸருக்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து 22, ஆனால் மேக்ஸிமம் ஏஜ் வந்து நோ ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபாரஸ்டருக்கு மினிமம் ஏஜ் 21, மேக்ஸிமம் ஏஜ் வந்து 37. சப் ரெஜிஸ்டருக்குமே 20லேருந்து நோ ஏஜ் லிமிட். அதே மாதிரி for all post except the post of forester, probation officer, sub registrar grade 2, இந்த 3 போஸ்ட்டு தவிர மித்த எல்லா போஸ்ட்டுக்குமே 18லேருந்து எவ்வளோ நாளும் நாம் எழுதிக்கலாம் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் வந்து நோ ஏஜ் லிமிட். அதே மாதிரி குரூப் 2A BC கேட்டகரிக்கு எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து 18 மினிமம் ஏஜ் இருக்கணும். அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 3க்கு 25 மினிமம் ஏஜாக இருக்கணும். Maximum age no limit. Okay, next group 2 service நமக்கு எஜுகேஷன் என்னன்னு கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி, என்ன டிகிரி பண்ணியிருந்தாலும் நம்ம குரூப் 2, 2 and 2A எழுதிக்கலாம். இதெல்லாம் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க டிகிரிஸ். ஆனால் எல்லா பொசிஷனுக்குமே நமக்கு எனி டிகிரி ஃப்ரம் யூனிவர்சிட்டி பண்ணியிருந்தோம், எனி டிகிரி இருந்தது அப்படின்னா நம்ம எல்லாமே இந்த குரூப் 2க்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு குரூப் 2Aவும் அதே தான், any degree from any university recognised by the university grants, அதுலேருந்து நம்ம எதுலனாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். Next physical standard for the post of forester, அதாவது ஃபாரஸ்டராக போகிறவங்களுக்கு ஃபிசிக்கல் என்னென்ன இருக்கணும் அப்படின்னா மேலுக்கு வந்துட்டு ரவுண்ட் ஆஃப் செஸ்ட் வந்து நமக்கு 79 அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நீங்கள் இதே இது ஃபீமேல் அண்டு தேர்ட் ஸ்டாண்டர்டாக இருந்தாங்கன்னா 74 இருக்கணும். அது மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது 5, இது வந்து அந்த மெஷர்மெண்ட்ஸை நம்ம செக் பண்ணிக்கணும். அதாவது ஃபிசிக்கல் எபிலிட்டி வந்து ஃபாரஸ்டருக்கு பார்ப்பாங்க. அதே மாதிரி விஷுவலைசேஷன் இதுவும் நமக்கு செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு அந்த விஷுவலைசேஷன் வந்து ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுக்கு வந்து அந்த விஷுவலைசேஷன் வந்து செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு சிலபஸ் பாருங்கள். ப்ரிலிம்ஸுக்கு நம்ம குரூப் 4 எழுதின சிலபஸ் தான். லாங்குவேஜ் வந்து ஜென்ரல் தமிழ் இல்லைனா ஜென்ரல் இங்கிலீஷ், அது வந்து 100 கொஷின்ஸ் கேட்பாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க 75 questions plus aptitude and mental ability SSLC standard 25 questions. டோட்டலாக நமக்கு 200 கொஷின் 300 மார்க்ஸுக்கு 3 ஹவர்ஸில் எக்ஸாம் உண்டு. நெக்ஸ்ட்டு நமக்கு மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வந்து 90 எடுத்துருக்கணும் இந்த மூணையும் சேர்த்து. அப்போனா தான் நம்மளோட OMR seat வந்து குவாலிஃபை ஆகும். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து நமக்கு 90. Language plus general studies plus aptitude இந்த மூணையும் சேர்த்து நம்ம 90 மார்க் எடுத்துருக்கணும். அதே இது மெயின்ஸில் குரூப் 2ல் Paper 1 Tamil eligibility test, இது SSLC standard தான். 100 மார்க்ஸுக்கு 3 ஹவர்ஸு. இதில் மினிமம் குவாலிஃபையிங் மார்க் வந்து 40. அதே மாதிரி பேப்பர் 2 வந்து நமக்கு GS degree standard, maximum mark வந்து 300க்கு, டியூரேஷன் 3 ஹவர்ஸ். நமக்கு இதில் மினிமம் குவாலிஃபையிங் மார்க் வந்து 90. இது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. நெக்ஸ்ட் பாருங்கள், மெயின்ஸ் குரூப் 2A எக்ஸாமுக்கு வந்து பேப்பர் 1 இப்போ நாம் எழுதுனதான் குரூப் 4ல் உள்ள மாதிரி தான். பட் மெயின்ஸுக்கு என்ன, ப்ரிலிம்ஸ்க்கு நமக்கு குரூப் 4 சேம் சிலபஸ் தான். மெயின்ஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Tamil eligibility test SSLC standard, maximum marks 100 marks, 3 hours, 40 minimum qualifying mark வந்து நமக்கு 40. டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அதே இது பேப்பர் 2ல் வந்து நமக்கு தமிழ் கொடுக்கல. ஜிஎஸ்ல இருந்தே நமக்கு 150 கொஷினும், ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்டு ரீசனிங் அதுல இருந்து நமக்கு 50 கொஷினும் வந்து கேட்குறாங்க. டோட்டலாக 300 கொஷின், 3 ஹவர்ஸு. இதில் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் என்ன அப்படின்னா 90 மார்க்கு. பட் இதில் வந்து என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா OMR method இல்லாமல் CPT, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுனா மாற்றிருக்காங்க. டைப் வந்து நமக்கு அப்ஜெக்டிவ் டைப் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்துட்டு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து எந்தெந்த சென்டரில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சென்டர் கோடு வச்சு நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமுக்கும் சென்டர் எங்கெங்கே போடுவாங்க அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட சிலபஸ். ஆல்ரெடி இப்போ குரூப் 4 எழுதுன சேம் சிலபஸ் தான். ஜென்ரல் தமிழ் ஃபர்ஸ்ட் ஒன் இலக்கணம் சொல்லகராதி, செகண்ட் யூனிட் எழுதும் திறன் அது தேர்ட் யூனிட், கலைச்சொற்கள் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், எளிய மொழிபெயர்ப்பு, இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், இது ஆல்ரெடி இப்போ கொடுத்ததான். அடுத்து ஜென்ரல் இங்கிலீஷ், இவங்க வந்து இந்த டிசேபிள்டு பீப்புள் எழுதுனாங்களே அதே சேம் சிலபஸ் தான் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஜிகே அடுத்து ஜிகே ஆல்ரெடி நாம் இப்போ குரூப் 4க்கு எழுதுனது. அடுத்து 25 மார்க்ஸுக்கு aptitude and mental ability questions. Next இது வந்து மெயின்ஸ்க்குரிய சிலபஸ். ஃபஸ்ட்டு தமிழ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்க்கு வந்து நமக்கு சிலபஸ் பேஸ்டு கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இது வந்து ஜென்ரல் டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு ஜிஎஸ் வந்து எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்ற பேட்டர்ன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு மெயின்ஸுக்கு பார்க்க வேண்டியது. ப்ரிலிம்ஸுக்கு நம்ம இப்போ பண்ண அதே சேம் சிலபஸ் தான். இப்போ நம்ம குரூப் 4க்கு எந்த மாதிரி கேட்டாங்களோ அதே பேஸ்டில் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் எந்த மாதிரி எவ்வளோ கஷ்டமாக கேட்குறாங்க அப்படின்றது. ஸோ நம்ம நிறைய சர்ச் பண்ணி படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ சேம் பேசிஸில் படிக்க ஆரம்பிங்க. இன்னும் நமக்கு டேஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. நல்லா பார்த்தோம்னா 2 months தான் இருக்குது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேக்கன்சிஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. வேக்கன்சிஸ் எப்போனாலும் நமக்கு ரிவைஸ் பண்ணுவாங்க. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபர்தராக நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நாம் கொடுக்க போகிறது நம்மளோட பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஸோ இப்போத்துலேருந்தே நம்மளோட பெஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Thank you.